எல்லோருக்கும் வணக்கம். போன வீடியோவில் வந்து நான் பேசாமல் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து நல்லா எல்லாருமே நல்லா கமெண்ட் தான் பண்ணியிருந்தீங்க. ஆனால் பேசி போட்டால் சில பேர் வந்து நம்ம நேராக பேசுகிற மாதிரி இருக்குமா, நல்லாயிருக்கு அப்படின்னீங்க. சரி, அதையும் ட்ரை பண்ணி பா பார்க்கலாமே அப்படின்றதுனால அந்த மாதிரி வீடியோவும் எடுத்திருக்கோம். வாரத்துக்கு ஒரு நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமைனா அந்த வீடியோ கண்டிப்பாக வரும். அதுவும் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நேரில் பேசி போடுற வீடியோவோட அந்த வீடியோவுக்கு வந்து நான் பேசாமல் எடுத்த வீடியோவுக்கு வந்து நிறைய கமெண்ட் வந்தது, ரொம்ப சந்தோஷமாக வந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு என்னுடைய பையன் வந்து எனக்கும் பிரியாவுக்கும் எடுத்து கொடுத்த புடவெல்லாம் தான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்னென்ன புடவை எடுத்து கொடுத்துக்குறேன் எப்படின்னு சொல்லிட்டு பையன் வந்து பாருங்கள், அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் வீடியோக்கெல்லாம் நிறையா சேரீயெல்லாம் மாற்றி கட்டுங்கம்மா, நல்ல புடவைங்களாக கட்டுங்க அப்படின்றதுனால கொஞ்சம் நிறையாவே வாங்கி கொடுத்துருக்குறார் தம்பி எனக்கு. அதனால் வந்து பார்க்கலாம் புடவெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த புடவை வந்து நம்ம பிரியாக்காக எடுத்ததுங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து பிரியாவுக்கு எடுத்த புடவை காமிச்சிடுறேன். ரெண்டு பக்கம் வந்து வேறு வேறு கலரு பார்ட்ரு. இது வந்து பிரியாவுக்கு இந்த புடவை. அடுத்தது ஒரு பட்டு புடவை. இதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து முந்தி, இது பார்ட்ரு. முந்தி பார்ட்ரு ப்ளவுஸ் ஒரு கலரு, சாரீ ஃபுல்லாக வந்து இந்த கலர். இது பட்டு சாரீ. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. புடவை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து பார்ட்ரு, உள்ளே வந்து மெலிஸ் பார்ட்ரு. இது வந்து நான் நூல் கூட பிரிக்கவே இல்லை. இது வந்து சின்ன பார்ட்ரு, உள்ளே வந்து சின்ன பார்ட்ரு வருது. மேலே சைடில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பார்ட்ரு. இது வந்து கருப்பு இல்லை, ஒரு மாதிரி கருநீலம் மாதிரி. எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள் புடவெல்லாம். இது பிரியாக்கு, பிரியாக்கு தான் இப்போ நான் ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு. இது வந்து நார்மலாக கட்டுற மாதிரி. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து பார்ட்ரு வந்துருக்குங்க, நல்லா இருக்கு. ஆனால் எல்லோ கலரில் முந்தி, அப்புறம் வந்து ப்ளவுஸு எல்லாமே வந்து எல்லோ கலரு. ஆனால் ப்ளவுஸ் பாருங்கள், இது வந்து பூ போட்ட மாதிரி இருக்கும். அப்புறம் புடவை வந்து யானை யானை வச்ச படங்க, யானை வச்ச மாதிரி, இந்த கீழே மட்டும் யானை வச்ச மாதிரி. புடவை வந்து எல்லோ கலர், எல் புடவை கலர் எல்லோ இல்லை, பார்ட்ரு மட்டும் தான் எல்லோ. இந்த புடவை வந்து உங்களுக்கு தெரியும், நான் பிரியாவோட வீட்டில் வந்து இந்த புடவை கட்டி ஒரு வீடியோ எடுத்திருப்பேன். பிரியாவுக்கு எடுத்த புடவை வந்து நான் கட்டிட்டேன். அப்புறம் வந்து எனக்கே நல்லா இருக்குது, நீ எடுத்துக்குமா அப்படின்னு சொல்லிச்சு பிரியா. ஆனால் பிரியாவுக்கும் அந்த புடவை பிடிச்சிருந்தது. அப்புறம் வந்து பையன்கிட்ட சொன்னேன், பிரியாவுக்கு அந்த புடவை ரொம்ப பிடிச்சிக்குதுடா, நான் அந்த புடவை எடுத்துக்கினேன், அது வந்து பிரியா நீ அதே கட்டிக்குமான்னு சொல்லிச்சு. பரவாயில்ல நீ எடுத்துக்கொடு. ஆனால் இப்போ இந்த எடு எடுத்த புடவெல்லாம் பிரியாவுக்கு எதுவுமே தெரியாது. நாங்கள் போயிட்டு தீபாவளி சீர் கொடுக்கும்போது கொடுக்கணும்னு சொல்லிட்டு, ஏன்னா தீபாவளி அப்போ நாங்கள் போக முடியல, தீபா மழையாக இருக்குது ரொம்ப. அவங்களும் வந்து வீடியோ எல்லாம் நிறையா வந்து நாங்கள் வந்து பலகாரம்லாம் வீடியோ எடுத்துன்னுக்கிறோமா, இப்போ வேணாம், இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக மெதுவாக வாங்க, தீபாவளி கழித்து வாங்கன்றதுனால நாங்கள் தீபாவளிக்கு ஒன்றும் சீர் கொண்டு போகல. அப்போ எடுத்துன்னு போய் கொடுத்துக்கலாம் சேரீயெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சேரீயெல்லாம் கொடுக்கல. பிரியாவுக்கு தெரியாது. இப்போ நாங்கள் வீடியோ போட்டால் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அதனால் எனக்கு இது பிரியாவுக்கு, நான் வந்து ஏற்கனவே கட்டிட்டேன் பிரியாவுக்கு எடுத்த புடவை. அதனால் அதே மாதிரி புடவை வேணுமா அப்படின்றதுனால பிரியாவுக்கு இந்த மாதிரி புடவை எடுத்தான். என்னுடைய பையனுடைய செலெக்ஷன் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
இது வந்து ஃபுல்லாக ப்ளைனு, கொஞ்சம் லைட்டாக மட்டும் பார்ட்ரு. இதுக்கு வந்து நல்லா கிராண்டாக ப்ளவுஸ் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாரீ பார்த்திங்கன்னா சைட்லெல்லாம் வந்து இந்த மாதிரி சமைக்கி வச்ச மாதிரி ஃபுல்லாக பூ போட்டது, ஃபுல்லாக பூவு. ஒரு பக்கம் உள் சுற்று வந்து இந்த மாதிரி நைஸாக வருது. அப்புறம் மேலே வரும்போது பார்த்திங்கன்னா இதை பாருங்கள், ஃபுல்லாக வந்து நல்லா கொஞ்சம் கிராண்டாக. இது வரைக்கும் பிரியாவோட சாரீங்க. பிரியா அது வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ எனக்கு போகலாங்க. எனக்கு தான் இங்கே வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு நாலஞ்சு ஆகிப்போச்சு. ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வந்து அப்போ வந்து எனக்கு எடுத்து கொடுத்தான் பையன், பார்த்துருப்பீங்க, ஒரு பத்து புடவைக்கு மேலே. அதனால் வந்து அப்போ எடுத்து கொடுத்தது இல்லாமல் இப்போ வந்து கொஞ்சம் நிறையா தான் எடுத்துக்கோ. ஏன்னா நம்ம வந்து நிறைய வீடியோ எடுக்கிறதுனால டெய்லி ஒரு புடவை கட்டுமா, அப்போ கூட என்னால் எடுக்க முடியல. ஏன்னா ஒரு சாரிலே ஒரே நாளைக்கே நான் ரெண்டு மூணு வீடியோ எடுத்துட்றேன், உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்குங்கம்மா, எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டுங்க அப்படின்னு இப்போ கொஞ்சம் நிறையா சாரீ வாங்கி கொடுத்துருக்குறாரு. இப்போ இதை பார்க்கலாங்க. இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லின்னு சொல்லிட்டு சொன்னால், ஆனால் ரேட்டெல்லாம் எனக்கு தெரியல. நான் ரேட்டெல்லாம் சொல்ல மாட்டேம்மா, எடுத்து கொடுத்த புடவை நீங்கள் கட்டிக்கங்க அப்படின்றதுனால ரேட்டெல்லாம் எனக்கு சொல்லலை. இது வந்து நல்ல ரெட்டுங்க. ரெட்டு எப்படி மெரூனா ரெட்டான்னு தெரில எனக்கு. ரெட்டு இல்லை, மெரூனில் வந்து கொஞ்சம் நல்லா டார்க்காக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் கட்டுற புடவைங்க நிறையா மெரூன் இருக்கும், அதை விட இது கொஞ்சம் நல்லாவே இருக்குது. பார்ட்ரு வந்து க்ரீன் கலர், பச்சை கலரில். இது வந்து மெலீஸ் பார்ட்ரு வந்து நம்ம மேலே வரும். இது வந்து கீழே வந்து பெருசாக பார்ட்ரு. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கு புடவை. துணியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்கள். காட்டன் மாதிரி சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சது. எடுத்ததுலேயே இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி ப்ள முந்தி வந்து பார்த்திங்கன்னா கிராண்டாக சின்னதாக தான் வரும் முந்தி, அவ்வளோதான், சின்னதாக இருக்கும் முந்தி. ப்ளவுஸ் வந்து ப்ளைன் வந்து பச்சை கலரில். இது எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் எனக்கு, நான் போட்டு காமிக்கிறேன். நல்லா தெரியுதா? ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்னால் தானே அவங்க சொல்லுவாங்க, நீயே சொல்ல இது எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கா கலரு? எனக்கு ரொம்ப பிடிச்சிது இந்த புடவை. அதுவும் இந்த கலருக்கு வந்து எனக்கு இந்த க்ரீன் கலர் பார்ட்ரு வந்ததுனால தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிது. அடுத்தது வந்து பிரியாக்கு எடுத்த மாதிரி எனக்கும் ஒரு பட்டு சாரீ. இந்த சாரீ இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்சிதுங்க. முந்தி பார்ட்ரு எல்லாம் வேறு கலரு. அதே மாதிரி முந்தியும் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக நல்லா இருக்குது. ஆனால் பச்சை கலரே என்கிட்ட நிறையா இருக்குது, இருந்தாலும் எனக்கு அந்த பச்சைலாம் வந்து ரொம்ப பிடிக்குது. இது எப்படி இருக்குது? இதுவும் நல்லா இருக்கா?
எல்லாமே நல்லா இருக்கு.
ஆனால் எல்லாமே நல்லா இருக்குது, எனக்கு ப்ளவுஸ் மட்டும் நல்லா இல்லை.
ஆ அதை அதை போதும் பார்த்துக்க, அதை அதை பார்த்துக்கலாம். அதை சேரீ கட்ட முதல்ல ப்ளவுஸ் கதைக்கு அப்புறமா போ.
அப்படியா? இல்லை யாராவது அவங்களும் சொல்லுவாங்கல்ல, நல்லா தைக்கிறடா நாங்கள் சொல்கிறோங்க, நீங்கள் தைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புடவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எனக்கு.
எல்லாமே உனக்கு தான். இது எனக்கு சொல்லுங்க, இது எனக்கு சொல்லுங்க, இது எனக்கு சொல்லுங்கலாம் சொல்ல வேண்டாம்.
எனக்கு தான் எப்படி இருக்குன்னு சொல்லணும்ல.
ஆ ஆ சரி சரி.
இந்த கலர் உங்களுக்கு நல்லா இருக்குமா, இதை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லு.
ஆ ரைட்.
நீங்கள் தான் சொல்கிறதில்ல பார்த்துட்டு, அதனால் அவங்களாவது சொல்லுவாங்கள்ல.
சரி சரி.
அதனால் இது வந்து ப்ளூங்க, நீலம் கலரு. இதுவும் பார்ட்ரு தான், இந்த மாதிரி பார்ட்ரு இருக்குது. முந்தியும் நல்லா கிராண்டாக இருக்குது.
எல்லாமே நல்லா இருக்குது.
அவன் பார்த்து எடுத்துட்டு வந்திருக்கான் உங்களுக்கு.
இது வந்து சிம்பிளாக நம்ம எங்காவது வெளியே போகிறோம், எங்காவது ட்ராவலில் போகும்போது நல்லா பஞ்சு மாதிரி அவ்வளோ நல்லா இருக்குங்க இந்த சேரீ.
ம்.
ஏன்னா எல்லாத்துக்குமே பார்ட்ரு கொஞ்சம் கிராண்டாகவும் கட்டிக்கலாம், நல்லா சிம்பிளாகவும் ஒரு கோயிலுக்கு கீழுக்கு போகிறோன்னா சிம்பிளாகவும் இருக்கும், நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். ஆனால் பார்ட்ரும் நல்லா கிராண்டாக நல்லாயிருக்கும். இந்த கலர் எப்படி இருக்குது பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததில் எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. இதில் பிடிக்கலன்னு சொல்ல சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு நல்லா தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறான். எனக்கு கருப்புனா ரொம்ப பிடிக்குங்க, அதெல்லாம் வந்து கருப்பு சேரீயும் எடுத்தாச்சு என் பையன். இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தி. புடவை ஃபுல்லாக வந்து நல்லா பூ போட்ட மாதிரி. இது கருப்பு கலர். கருப்புனா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நிறையாவே என்கிட்ட கருப்பு கலர் இருக்குது. இது வந்து ரொம்ப மெலிசாக இருக்குது, ஆனால் கட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நான் கட்டுவேனான்னு எனக்கு தெரியல, ஆனால் கட்டலைன்னா பிரியா கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அவ்வளோ வெயிட்டு அப்படியே ரொம்ப மெலிசாக இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி ரொம்ப நைஸாக இருக்கிறதெல்லாம் அவ்வளோ கட்ட மாட்டேன். இது பாருங்கள் ப்ளவுஸ், இது ஃபுல்லாகவே ப்ளைனாக இருக்கும், அங்கங்கே ஒரு பூவு, கீழே சைடில் மட்டும் இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய பூ. ஆனால் கலர் எல்லாம் நல்லாயிருக்கு. இந்த சேரீயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னே எடுத்த கல்யாணி காட்டனில் நான் வீடியோவும் போட்டிருப்பேன். அந்த படம் வந்து இப்போ தான் கட்டுற ப்ளவுஸே இல்லாமல் இது எப்படியோ தேடி பிடிச்சி ஒன்று இருந்தது இந்த க்ரீன் கலரில், ஒன்றுமும் தைக்கவே இல்லை. ஒரு வருஷம் ஆயிடுச்சு இந்த சேரீ எடுத்து, எப்படியோ மேட்ச் ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த ப்ளவுஸ் போட்டு இந்த சேரீ இப்போ தான் கட்டுறேன். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த சேரீ கட்டி வீடியோ போடுறேன். அப்புறம் இது வந்து பிளாக்கு மெரூன் சேர்ந்தது, இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பூ போட்ட மாதிரி கொடுத்துக்கிறாங்க. இது மாதிரி தச்சு போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி நமக்கு இது பிடிக்கலன்னா ப்ளைனில் கூட மெரூன் மெரூன் கலரும் போட்டுக்கலாம், இல்லைனா பிளாக்கு ப்ளைனும் போட்டுக்கலாம். ஆனால் இது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ப்ளவுஸ் இதில் தச்சு போட்டால் நல்லாயிருக்கும் இந்த சேரீக்கு. பாருங்கள், இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தி. ஏன்னா எல்லாமே வேறு வேறு ப்ளவுஸ் வேறு, முந்தியும் நல்லா டிசைனாக இருக்குது, சேரீ ஃபுல்லாகவும் இந்த மாதிரி இருக்குது, எல்லாமே நல்லாயிருக்கு. நான் வந்து இப்போ பிரியாவுக்கு ஒன்று காமிச்சேன் இல்லைங்களா, ஒரு மாதிரி கருப்பு இல்லாமல் ப்ளூ கலர் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி எனக்கு வந்து மெரூன், பிரியாவுக்கு வந்து அந்த கலரில், எனக்கு வந்து மெரூன் கலரு. அதே டிசைனு அதே தான் துணி எல்லாமே, கலர் மட்டும் தான் வேறு. எனக்கு மெரூன் பிடிக்குன்றதுனால மெரூன் எடுத்துட்டா மாதிரி இருக்குது. வாடாமல்லி கலருங்க. ஆனால் எல்லாத்துக்குமே பார்ட்ரு வந்திருக்கு. இது ஃபுல்லாக சேரீ வா வாடாமல்லி கலராக இருந்தாலும் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்ரு வந்து இந்த ப்ளூ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பெருசாக பார்ட்ரு, இங்கே பார்த்தீங்கன்னா குட்டியாக இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு வந்து ப்ளவுஸ் எல்லாம் எப்படி வந்துக்குது பார்க்கலாம். இது வந்து ப்ளவுஸு, முந்தி வந்து இது. இந்த கலருக்கு இந்த பார்ட்ரு வந்ததுனால தான் இந்த சேரீக்கே வந்து ஒரு லுக்கு நல்லாயிருக்கும். வாடாமல்லி கலருக்கு இந்த ப்ளூ வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படி, எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறேன், நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கோல்டு கலரு. இந்த மாதிரி அங்கங்கே ஒரு ஒரு குட்டி குட்டியாக பூவு.
ஃபுல்லாக வந்து பாதிக்கு மேலே கொஞ்சம் பாதி கீழே வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து இது கீழே வரும் இந்த பார்டர் வந்து இந்த பூவெல்லாம். இதில் ப்ளவுஸ் வந்து இதுதாங்க ப்ளவுஸு. இந்த மாதிரி போட்டால் தான் ப்ளைனாக இருக்குது இல்லையா கோ அதை வந்து அதனால் இந்த மாதிரி பூ போட்டு தைச்சி போட்டால் அது கொஞ்சம் கிராண்டாக நல்லா தெரியும். முந்தி எப்படி இருக்குது? எல்லாத்துக்குமே இப்போ வந்து குச்சி வச்சு தைச்சி கொடுத்துட்றாங்க, அது ஒன்று பரவாயில்ல. இது முந்தி வந்து இந்த மாதிரி வருது.
ப்ளவுஸு இது மாதிரியே வருது. அது ப்ளவுஸும் முந்தியும் ஒரே மாதிரி வருது டிசைனு.
ஆ இல்லை இல்லை டிசைன்லாம் கிடையாது பார். ப்ளவுஸ் வந்து சி குட்டி குட்டியாக இது.
ஆ சரி, கீழே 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 சொல்கிறேன். ம் ம் ம்
இந்த சேரீயும் இந்த புடவை ஆ அதுவும் வந்து ஒன்று.
ஆ கீழே வர்றதும் ஒன்று தான்.
இது தைச்சி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து எல்லோவும் இல்லை, லெமன் கலருங்க இது. ஆனால் வீடியோவில் எப்படி தெரியுதா? வீடியோவில் இதே கலர் தெரியுதா? Lemon colour. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்ரு பிங்க் கலரில். இதுக்கு வந்து ப்ளவுஸ் பாருங்கள் நல்லாயிருக்கு. ப்ளவுஸ் வந்து சின்ன சின்ன பூவாக. அப்புறம் முந்தியும் முந்தியும் ப்ளவுஸ் வந்து ஒரே மாதிரிங்க, ஒரே டிசைனு ஒரே பூ ஒரே மாதிரி. ஆனால் இந்த எல்லோ கலருக்கு இந்த பிங்க் போட்டு வந்ததுனால அதே எல்லோவே ஃபுல்லாகவே ப்ளவுஸு பார்ட்ரு எல்லாமே வந்திருந்தால் அந்த அளவுக்கு லுக்காக இருக்காது. இப்போ அந்த இந்த எல்லோக்கு வந்து இந்த பிங்க்கு ப்ளவுஸ் இதெல்லாம் போடும்போது இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுவும் நல்லாயிருக்கு. இந்த புடவை எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இப்போ கடைசியாக ஒரு புடவை காட்டன் சேரீ மாதிரி. இது ஃபுல்லாக இதாங்க புடவை, இதுதான் ஃபுல் இந்த டிசைன் தான் ஃபுல்லாக புடவை. ஆனால் இது காட்டனும் பாலிஸ்டர் மாதிரி சேர்ந்தது. ஆனால் நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். கட்டினா அப்படியே ஸ்டிப்பாகவும் நிற்கும், நல்லாயிருக்கு. ப்ளைன் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் வந்து இந்த பூ வருது பார்த்தீங்களா, இந்த பூவில் வருதுல்ல இந்த கலரு, இந்த கலருக்கு மேட்சிங்காக வந்து இந்த ப்ளவுஸ் கொடுத்துக்கிறாங்க. ப்ளைன். ஆனால் இந்த முந்தியும் பாருங்கள், இதுக்கு குச்சிலாம் கட்ட சொல்லி கொடுத்துருக்குறாங்க இங்கே. இந்த நூல் இதை வந்து பிரிச்சுட்டு குச்சி மாதிரி கட்டிக்குவாங்க. ஆனால் நம்ம குச்சி கட்ட மாட்டோமே, ஓரம் அடிச்சிடுவோம் தானே. நிறைய புடவைங்க. அதோட அடுத்த வருஷம் தீபாவளிக்கு தான் என் பையன் வாங்கி கொடுப்பான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா பையனோட கல்யாணத்துக்கு இவ்வளோ இந்த புடவையே போதும் கல்யாணத்துக்கெல்லாம். ஒரு பட்டு புடவை மட்டும் வாங்கி கொடுத்தா போதும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்து நிறையாவே புடவை எடுத்து கொடுத்தாச்சு தம்பி. அப்புறம் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எப்போம்மா பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறீங்க, வயசாகுது இல்லையா, பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்களான்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னே கமெண்ட்லலாம் கேட்டுருந்தீங்க. அப்போல்லாம் வந்து நான் பதில் சொல்ல முடியல, ஏன்னா இன்னும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே, எப்படி சொல்கிறதுன்னு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து நாங்கள் ஒரு மாதமாக வந்து கார்த்தி போன ஆனி மாதத்துலேருந்து இப்போது பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கங்கே ஜாதகம்லாம் கொடுத்துருக்குறோம். இன்னும் வந்து வரன் வந்து அவ்வளோ அமையலை. சீக்கிரமாக ஒரு நாலஞ்சு மாதத்துக்குள்ளே பையனுக்கு கல்யாணமும் பண்ணிவிடுவோம். பொண்ணு செட்டான உடனே உடனே பண்ணிவிடுவோம். பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள், அதே உங்கள்கிட்ட சொல்லிக்கிறோம். அப்போ மட்டும் ஒரு சூப்பராக ஒரு பட்டு புடவை போயிட்டு, அதுவும் நம்ம ஊர் பக்கம் நம்ம அரக்கோணம்னாவே காஞ்சிபுரம் தானே பட்டு புடவை எல்லாருமே உங்களுக்கு தெரியும். இப்போ பிரியாக்கெல்லாம் வந்து நம்ம இங்கேயே எடுத்துட்டோம், எல்லாம் வந்து கோயம்புத்தூர்லேயே ஸ்ரீதேவிலே எல்லாம் முடிச்சுட்டு பட்டு புடவை எல்லாமே வந்து. ஆனால் அப்பு கல்யாணத்துக்காவது நம்ம காஞ்சிபுரம் பட்டு புடவை எடுத்துக்கலாம் போயிட்டு, நம்ம ஊர் பக்கமே காஞ்சிபுரத்தில் அப்படின்னு இருக்கேன்.
அப்போ பொண்ணு பார்க்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த புடவெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ வந்து ப்ரெட்டு வச்சு ஒரு சூப்பரான ஒரு அருமையான வடை தான் செய்ய போகிறோம். வாங்க நம்ம கிச்சனில் போய் பார்க்கலாம். ப்ரெட்டை வச்சு ஒரு அருமையான வடை செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு இந்த மாதிரி பருப்புங்களாம் நிறையா வடை செஞ்சுருப்போம். ஆனால் ப்ரெட்டு வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செய்கிற மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அங்கே கிச்சனில் நின்று வீடியோ எடுத்தாருங்களா, நான் ரொம்ப கருப்பாக தெரியறேன். நீ அதுக்குன்னு எப்படி சொல்லிட்டு கட் பண்ணுறாரு, நீ இருக்கிறதே கருப்பு, இதில் வேறு அங்கே நின்னா எவ்வளோ கருப்பாக தெரியுது, முகமே தெரியல அப்படின்னாரு. அதனால தான் வந்து சரி இந்த பக்கம் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்பிட்டேன் நான்.
அது லைட்டு கொஞ்சம் ஷேடு இந்த பக்கம் மாறி அடிக்குது, அதனால சரியா தெரியல.
தெரியும் அவங்களுக்கு, நம்ம வெளியே எடுக்கிறதுக்கோ ஆளில் கிச்சனில் எடுக்கும்போது கருப்பாக தானே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரே வீடியோவில் ரெண்டு மூணு இடத்த எடுப்போமா, கருப்பாக தெரியும். ஆனால் கிச்சனில் அதை லைட்டு வெளிச்சம் என்னான்னு தெரியல, ரொம்ப கருப்பாக தெரியுது. அதனால் வந்து உடனே பொண்டாட்டி ரொம்ப கருப்பாக இருக்காளே, யாருன்னா பார்த்தா கிண்டல் பண்ண போகிறாங்க சொல்லி திருப்பி நிற்க வச்சிட்டாரு மாதிரி இருக்குது, அப்படி தானே? அதனால் வந்து இந்த பக்கம் நிற்க வச்சார். ப்ரெட்டு வச்சு ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பராக நம்ம கேரட்டெல்லாம் போட்டு வடை தான் செய்ய போகிறோம். பாருங்கள், நான் வந்து பத்து பீஸ் ப்ரெட் எடுத்துருக்கிறேன். அந்த ப்ரெட்டு வந்து சைட்லெல்லாம் ஒன்று ஒன்றா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடில் மட்டும் இல்லாமல் சென்டரில் இருக்கிற பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த ஓரம் மட்டும் கட் பண்ணிட்டா போதும். இந்த சைட்லெல்லாம் கட் பண்ணிவிட்டு ப்ரெட்டை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கலாம். பாருங்கள், மிக்சி கப்பில் எல்லா ப்ரெட்டுமே பிச்சு போட்டுக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். அதுக்கு சின்னதாக ஒரு கப்பில் அரிசி மாவு, ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கேரட் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக நறுக்கிக்கிட்டேன். மூணு பச்சை மிளகா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். இஞ்சி வந்து ஒரு துண்டு வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் வந்து குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க, பல்லில் அடிப்படாமல் இருக்குன்றதுனால நான் துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மாவு வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா வெங்காயத்தில் கேரட்லாம் வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கலந்துட்டு தண்ணி வந்து தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் இலக்கம் ஆகிட்டாலும் வடை தட்ட முடியாது. அதனால் கரெக்டான பக்குவம் இருந்தால் தான் வடை வந்து நல்லா வரும்.
பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும், வடை தட்டுறதுக்கு கரெக்டான பக்குவம் இது. இப்போ எண்ணெய் காய வச்சுக்கலாம். பாருங்கள், வடை செய்யறதுக்கு நான் சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம ஒவ்வொரு முறை வடை தட்டும் போதும் மாவில் கை வச்சு எடுத்தால் மாவுலாம் கை கூட்டும். நம்ம வந்து எண்ணெய் தடவிட்டு வடை சுடும் போது வடை வந்து ஒட்டாமல் நல்லா வரும். அதனால் ஃபஸ்ட்டே நம்ம உருண்டை பண்ணி எடுத்துக்கிட்டால் வேலையும் ஈஸி, தட்டி போகிறதும் சீக்கிரமாக ஆகும். அதனால் நான் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. பாருங்கள், எண்ணெய் எடுத்து ரெண்டு கையில் இந்த மாதிரி தடவி வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து ஒட்டாமல் இருக்கும் வடை தட்டி போகிறதுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து சென்டரில் வச்சு இப்படி எடுத்துருங்க. இந்த மாதிரி தட்டிட்டு சென்டரில் ஒரு ஓட்டை போட்டு பாருங்கள், அழகாக வருது பாருங்கள். இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுடுங்க. கேரட்டு ப்ரெட்டெல்லாம் சேர்த்து செய்யும் போது வடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வடைலாம் இதே மாதிரி தட்டி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம முன்னாடி போட்ட வடைலாம் வந்து சிவந்து வந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், வடைலாம் நல்லா சிவந்து வெந்து வந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், ப்ரெட்டு வச்சு ஒரு அருமையான வடை செஞ்சிட்டோம். கேரட்டு, பச்சரிசி, வெங்காயம் எல்லாம் சேர்த்ததுனால ரொம்ப நல்லாயிருக்கு. மொறு மொறுன்னு வந்திருக்கு வடை. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சூப்பராக ஒரு வடை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.